எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 4, அலகு 4, ஆனந்தம் விளையும் பூமியடி. பயிற்சி எண் 4.9. கதையை படிப்பேன் எழுதுவேன். மாய பென்சில்.
அட, சின்ன சிட்டுக்குருவி, இந்தா.
மிக்க நன்றி. இதை என் பரிசாக வைத்துக்கொள். குருவி கரிக்கோல் ஒன்றை பரிசளித்தது. அழகான குரங்கு வரையலாம்.
ஆ, உயிரோடு வந்து விட்டது.
மரத்தையும் பழங்களையும் வரைந்தான்.
குரங்கு மரத்தில் ஏறியது. எனக்கு தாகமாக உள்ளது.
இதோ தண்ணீர்.
ஆ, வெள்ளம்! இதோ படகு.
இந்த பாட்டிக்கு கடை வரைந்து கொடுக்கலாமா?
இதோ கடை. உணவின்றி ஒருவர் இருக்கிறார்.
சிறுவன் என்ன வரைந்திருப்பான்? குழந்தைகளே, இந்த கதைய பார்த்தீங்க இல்லையா? இப்ப அந்த உணவின்றி இருக்கும் ஒருவருக்காக சிறுவன் என்ன வரைஞ்சிருப்பான்னு எழுதுங்களே பார்க்கலாம்.